ராணி, என்னம்மா குனிஞ்சு தனியா பார்த்துட்டு கிடக்க?
இல்லப்பா, முன்னெல்லாம் அம்மா காலங்காத்தால எழுப்பி கோலம் போட சொல்லுவாவோ. அதை இப்போ நானும் கோலம் போடலான்னு கரெக்டாக வந்தேன். பார்த்தா வாசல்ல பெயிண்ட் இல்ல கோலம் போட்டிருக்கு. கோலம் போட்டு வேலையே மிச்சமாயிடுச்சுல்ல, அதான் பார்த்துட்டு கிடக்கேன்.
ஆமாம்மா, நான் தான் ஒரு பெயிண்ட்டை வாங்கி வந்து அந்த கோலத்தை வரைஞ்சு விட்டேன். காலங்காத்தால எந்திரிக்கையில உங்க அம்மாக்கு கை வலி, கால் வலி, குதிகால் வலின்னு வேலை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதாளா. வாசல் பெருக்கி கோலம் போடுறதுக்கு இல்ல நேரம் புலம்பிட்டு கிடந்தா. ஒரு சில நேரம் இந்த பக்கத்து வீட்டு சொல்லிட்டு அவங்க தான் பெருக்கி கோலமும் போடுவாங்க. நானும் பார்த்தேன், சரி இது சரிப்பட்டு வராதுன்னு கடைக்கு போற ஒரு பெயிண்ட் வாங்கி வந்து பூரா கோலத்தையும் பெயிண்ட்ல வரைஞ்சு விட்டுட்டல.
நல்ல யோசனை தான்ப்பா.
அது மட்டுமா, எங்கேயாச்சும் வெளியூருக்கு போய் ஒரு 4 நாள் போல எங்களால தங்கலான்னு போனா உடனே உங்க அம்மா கறி வாசல்ல கூட்டி பெருக்கி கோலம் போடுறது கூட ஆள் இல்லாம கிடக்கும், தூசி மண்ணா இருக்கும், பாபு வீட்டுக்கு போகும்னு சொல்லி விடுவா. அதுக்குன்னே இப்போ கோலத்துல பெயிண்ட் போட்டு வரைச்சாச்சுல. இனிமேட்டு வாசல்ல பெருக்குனா மட்டும் போதும், கோலம் போட வேண்டிய அவசியமே இல்ல.
நல்ல யோசனை தான்ப்பா.
சரி சரி, மாப்பிள்ளை தம்பி கூப்பிடுது. வெறும் வயிற்றுல இந்த எண்ணெய் வெட்டி குடிச்சா இந்த வெயிலுக்கும் வயிற்றுக்கும் இதமா இருக்கும்.
அந்த மனுஷன் இந்த பக்கமா எங்கன்னா போனாரு.
எடி பார்வதி, எண்ணெய் வெட்ட அருவாளை கொண்டா.
ஏங்க, அங்க என்ன மரத்தை பிடிச்சிட்டு நின்னுட்டு கிடக்காருன்னு தெரியல இந்த மனுஷன். இங்க வாங்க. இந்தாங்க. ஏங்க, அங்க மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணிட்டு கிடக்கீங்க?
என்னது கட்டு பிடிச்சிட்டு கிடக்கணா? எட்டி உன் கண்ணை ரெண்டும் நல்லா திறந்து பாத்தியா? மரத்துல இருக்கிற குச்சியெல்லாம் உடைச்சிட்டு கிடக்கண்டி.
என்ன மாப்பிள சொல்லியவா உடைச்சிட்டு கிடக்கீங்க?
ஆமாத்தே, பல்லு தேக்கிறதுக்காண்டி குச்சியை உடைச்சிட்டு கண்டி.
ஏடி மாப்பிள்ளைக்கு பள்ளி தேய்க்கிறதுக்கு பிரஷ் எடுத்து கொடுக்க வேண்டியதானே?
அச்சோ, மறந்து போயிட்டே. கேட்டி ராணி, நீயாச்சும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல. அடுப்படியில அங்க மேல தான் பரன் மேல வச்சிருக்கேன் பிரஸ். உன் மாப்பிள்ளை கிட்ட குடிக்க வேண்டியதானே? மத்த இருக்கிற குச்சியில போய் உடைச்சிட்டு கிடக்காரு. ஏம்மா, அவருடைய என்கிட்ட கேட்கவே இல்லம்மா. நானும் அவரோட பிரஸ் எடுத்து வைக்க மறந்துட்டேன் பாருங்க. அந்த ஞாபகமே எனக்கு இல்லையே.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாத்தே. ஆளு வியாலும் பல்லு குறிச்சுன்னு அந்த காலத்துல ஒரு பழமொழி இருக்குல்ல, பெரியவங்கள சொல்லியிருக்காவுல. பக்கத்துல வேப்ப மரம் கிடக்கே, அதனாலதான் பார்த்தேன். சரி குச்சியை உடச்சு பல்லு தேய்க்கலாமேன்னு போனேன். பிரஷ் எல்லாம் வேண்டாம் விடுங்கத்தே, இதுல நான் பல்லு தேய்ச்சிக்கிறேன்.
சரி மாப்பிள்ளை, பல்லு தேய்ச்சிட்டு வாவோ, எண்ணெய் வெட்டி தரே, போட்டு தாக்குங்க.
ஆ பல்லு தேய்ச்சிட்டு வரேன் மாமா.
கேட்டி காலையில சாப்பிடறதுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு கிடக்கே இல்லையா?
ஆக்கிட்டு தாங்க கிடக்கேன். அடுப்படியில அப்படியே நீங்க கூப்பிட்டீங்களேன்னு போட்டுட்டு வந்துட்டேன். நான் போய் என்னன்னு பார்க்க. ஏம்மா இருமா, எல்லையை பிடிச்சிட்டு போ. ஏன்னா முதல்ல நீங்க வெட்டி குடிக்க, நான் புறவு குடிச்சுக்கிறேன். குழம்புல அடுப்புல கொதிக்கிறதுல மசாலாவை அரைச்சிருக்கேன், அதுல போடணும் பாத்துக்க. அப்புறம் மறந்தே போயிடுவே. நான் போய் அதை பார்க்கதே, நீ எல்லையை குடி.
பிள்ளைங்களா தூங்குதோ?
ஆமாப்பா, நல்லா தூங்கிட்டு கிடக்கீங்க. ராத்திரி ரொம்ப நேரமா உங்க கூட பேசிட்டு விளையாடிட்டு வந்துச்சுல, அதான் தூங்குதுங்க.
சரி சரி தூங்குட்டோம். இந்த மாதிரி எண்ணெய் குடி.
அலெக்ஸே, ஏன் இப்படி பண்ணிட்டு கிடக்கு சொல்லு பாப்பா. இந்த பாரு, உங்க அப்பா வந்தாருன்னா அவ்வளவு அவ வர பாத்துக்க. ஒழுங்கு முறை எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வேற துணியை போட்டுட்டு ரெடி ஆகு. பொண்ணு பார்க்க போகணும்ல.
முடியாது, முடியவே முடியாது. எனக்கு கல்யாணத்துல கண்டிப்பா விருப்பம் இல்ல. நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டேன். என் வாழ்க்கையில சரோஜாவை தவிர வேற எந்த சனியனுக்கும் இடம் இல்ல.
அலெக்ஸே, இன்னும் எத்தனை நாளைக்கு அந்த பொண்ணையே நினைச்சிட்டு கிடக்க போற? அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிட்டு இந்நேரத்துக்கு கையில ஒரு குழந்தையோட வச்சிருப்பா.
போதில் எடுத்துங்கம்மா. அவளுக்கு கல்யாணம் ஆயிருந்தாலும் சரி, கல்யாணம் ஒருத்தர் இருந்தாலும் சரி, அவ கையில குழந்தை இருந்தாலும் சரி, அவ என்னோட காதலி காதலி காதலி.
கால காலத்துல உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்க அப்பா கங்கணம் கட்டிக்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்காரு. உனக்கு ஏத்த மாதிரி பொண்ணு கிடைக்கணும்னு கோயில் கோயிலா போய் வேண்டிட்டு கிடக்காரு. ஆனா நீ என்னடா உன்னை விட்டுட்டு போனவளை பத்தி நினைச்சிட்டு கிடக்க. இந்த பாருடா அலெக்ஸி, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. இந்த பாருடா, நீ என்ன பண்ண எனக்கு தெரியாது. இன்னைக்கு நீ மட்டும் பொண்ணு பார்க்க வரல, அப்புறம் உன் அம்மாவை நீ போனமா தான் பாப்ப பாத்துக்க.
அம்மா.
10 மணிக்கெல்லாம் பொண்ணு பார்க்க வரமுன்னு உங்க அப்பா அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்காரு. நீ மட்டும் வரல, அதுக்கப்புறம் அவ்வளவுதான் சொல்லிவிட்டு பாத்துக்க. முதல்ல மூஞ்சில இருக்கிற முகமுடிய எடுத்து போட்டுவிட்டு குளிச்சுவிட்டு டக்குனு துணியை மாத்து. உங்க அப்பா வந்து பார்த்தாரு வச்சுக்க, உடனே அடிச்சே பாட்டுருவாரு. அவ்வளவு ஆத்திரத்துல கிடக்காரு. அதே மாரி உனக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு அந்த மனுஷனுக்கு மனசுல ஒரு ஆசையே இருக்கு. அதனாலதான் எப்படி அலைஞ்சு திரிஞ்சு ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்காரு. முடியாதுன்னு சொல்லாத, நீ முதல்ல வந்து பொண்ணை பாரு, எது இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிதான் சொல்லுவேன். நீ மட்டும் பொண்ணு பார்க்க வரல, உன் அம்மா போனமா தான் இருப்பேன், ஞாபகம் வச்சுக்க. வீட்டு உள்ள போலாமா வேணாமா? வேணாம் வேணாம். இந்த வீட்டை விட்டு நம்மள என்னைக்கு போன்னு சொல்லி வெட்டி விட்டாவளோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டு இந்த வீட்டை மறுபடியும் அடி எடுத்து வைக்க கூடாதுன்னு அவங்கள வெளியே வர வச்சிருவோம். அன்னைக்கு அக்கா தம்பின்ற உறவே இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு எப்படி அவனை தம்பின்னு சொல்லி உடனே கூப்பிட முடியும்? வேணாம் வேணாம். அந்த புதுசா வீட்டுக்கு கல்யாணம் வந்தால அந்த குட்டை கத்திரிக்காவும் கூப்பிடுவான். ஏய் சரோஜா, வாடி வெளியே, வெளியே வாங்க. வீட்டு உள்ள யார் இருக்கிறது? என்ன இந்த கத்து கத்துற? யாரையும் எட்டி கூட பார்க்கல. ஒருவேளை கை கால் உடைஞ்சு போனா அந்த கிழவன் தான் கிடக்கும். அந்த கிழவு இருந்தா நான் கத்துறதே வேஸ்ட் ஆச்சே. எவ்வளவு கத்துனாலும் அந்த கிழவன் எந்திரிச்சு வர போறது இல்ல. பரவு யார் இருக்கா இந்த வீட்டுல? ஏய் சரோஜா! ஓஹோ, இவ்வளவு நேரம் உள்ளதா கடந்திருக்கா. நான் கத்தணும்னு என்னை கத்த வச்சு வேடிக்கை பார்த்திருக்கா போல, திமிரு பிடிச்சவன். நீயா? நீ எதுக்கு இங்க வந்த? அன்னைக்கு என்ன வீராப்பா இந்த வீட்டுல வர மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசிட்டு போனவன். இன்னைக்கு எதுக்கு மறுபடியும் வந்திருக்க என் வீட்டுக்கு? என்னது வாவிடா? வாவிடு ஊர்ல உங்க அப்பா அம்மா இருக்கா பாரு, அதுதான் வாவிடு. இது ஒண்ணும் வாவிடு கிடையாது. இந்த வீட்டோட ஓனர் கூப்பிடு, நான் அவங்ககிட்ட தான் பேசணும். இந்த ஓனர் பேனர் இந்த பேச்சுல இங்க அடிபட்டு வராது பாத்துக்க. ஓனரோட பொண்டாட்டி நான் தான் இங்க உட்கார்ந்திருக்கேன். அப்படி பாக்கல நானும் இந்த வீட்டோட ஓனர் தான். என்ன பேசுனா சொல்லு. திமிரு, எவ்வளவு திமிரு அந்த சொல்லுன்னு சொல்லுவா. கொஞ்சம் கூட மரியாதை இருக்க பாரு, மானகட்ட குடும்பம். அடியே, இந்த வீட்டுல எனக்கும் சரிபாதியான பங்கு இருக்கு. அதான் அவனை பார்த்து என்னோட பங்க பப்பாதியா பிரிச்சுட்டு போலாம் வந்திருக்கேன். அடியே, பங்கு கிங்குன்னு சொல்லிட்டு வந்தா உனக்கு ஊதி போட சங்கு. எங்க கிட்ட இருந்த பணத்தையே ஆட்டி போட்டுட்டேன், எங்க நிம்மதியா வாழ விடல. இப்போ இந்த வீட்டுல பங்கு இருக்கு சங்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இதே பிரிச்சு எடுத்துட்டு போலாம்னு வந்திருக்கியா? எங்க கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கிட்டு போன காசு என்ன செரிச்சிருச்சா? இங்க பாருடி, ஐயா அம்மானு பாவம் பார்த்து தோட்டத்துல இருக்க பப்பாளி கூட நான் தந்துருவேன். ஆனா இந்த வீட்டுல சரி பாதியா உனக்கு தர முடியாது பாத்துக்க. என்ன திமிரு? அடியே, இங்க பாரு, உன்கிட்ட என்ன பேச்ச எனக்கு? உன் புருஷனை கூப்பிடு போ. பொம்பளைங்களுக்கும் சரி பாதியான சொத்துல உரிமை இருக்கு, அப்படி ஒரு சட்டம் இருக்கு, அது உனக்கு தெரியாதா? இந்த வீட்டுல அப்படி பார்த்தா எனக்கும் சரி பாதியான பங்கு இருக்கு. நீ தான் என் புருஷன் கூடவே பிறக்கல, அப்புறம் எப்படி உனக்கு இது சொத்துக்கு சொந்தமாக முடியும்? உன் புருஷன் கூட பிறக்கலனா என்ன? இது தாத்தா சொத்து, தாத்தா சொத்து பேரன் பேத்திக்கு தான் சொந்தம். அப்படி பாக்கல இந்த வீடு எனக்கும் சொந்தம் தான்.
இங்க பாரு, ஒண்ணுக்கு ரெண்டு முறை சொல்றேன், ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து ஓடிடு. அவர் வீட்ல இல்ல, வந்தாரு தடி எடுத்து உன்னை அடிச்சு போட்டு கொன்னா போட்டுருவாரு. அவ்வளவு கொலை வழியில கிடக்காரு. அன்னைக்கு எங்க பணத்தெல்லாம் சுட்டிக்கிட்டு ஓடுனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பான். போனா போது பழிச்சு போட்டு நாயன்னு சொல்லி விட்டான். நீ என்னன்னா மறுபடியும் இங்க வந்து நியாயம் பேசி திரியா? பாட்டி இங்க இருந்து. நானும் அப்பையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன், என்ன டீ வாடி பொடின்னு வாய் ரொம்ப நீளுது, கையை நீளுது, கணத்துல அரைஞ்சு போடுவ போல விட்டியா. கையை இருக்கட்டே, குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுவா? இந்த வீட்டுக்கு நீ என்னைக்கு குடும்பம் நடத்த வந்தியா அன்னைக்கே விலங்கல குட்டிச்சோரா போனதே மிச்சம். ஆமா, புகுந்த வீடு ஒரு நாளும் விளங்காது. அந்த மாதிரி நீ புகுந்த வீடு இந்த வீடு ஒழுங்கா விளங்கல. அதுக்கு முன்னாடி நல்லா இருந்து வீடு நாசமா போச்சு. ஆமா ஆமா, நான் வந்து நீ பண்ண பிராடு வேலை கண்டுபிடிக்காம இருந்தா நீ நல்லா இன்னும் காசு அமுக்கிக்கின்னு என் மாமனார் உடம்பையும் நல்லா ஆக்காம விட்டுருப்பேன். அந்த ஒன்று என்ன பழிக்கல, அதே இப்படி வந்து கத்திட்டு கிடக்க. நல்லவங்களை பார்த்து நல்லபடியா பேசி மரியாதை கொடுக்கலாம். ஆனா உன்ன மாதிரி கேடு கட்டவளை பார்த்து வாடி பொடின்னு தான் சொல்ல முடியும். அவ்வளவு ஏன், இதை விட மோசமா வாயில வரதெல்லாம் சொல்லுவேன். போன போது அமைதியா இருக்கேன். ஒழுங்கு மட்டும் இங்கிருந்து போயிடு. பங்கு வேணும் சொங்கு வேணும்னு மறுபடியும் இந்த பக்கம் வந்த விளக்க மரம் பிஞ்சிரும். பேசிட்டு கிடக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்க. எங்க பணத்தெல்லாம் திருடிட்டு போய் சொகுசா பங்களா வீடு வாங்கி போட்டுக்கல, இன்னுமா உங்களுக்கு பத்தல? இருக்கிறது எழுதிட்டு போய் வந்திருக்கியா? அந்த பங்களா வீடு கடந்தா நான் ஏன் இந்த பக்கம் வர போறேன்? அதுவே ஒரு பரதேசி பையன் என்னை ஏமாத்தி எடுத்து விட்டான். என் பணத்தெல்லாம் சுட்டிட்டுல போயிட்டான். எனக்கு வேற வழி இல்லாம இருக்கிறதுக்கு இடம் இல்லாம தானே இந்த வீட்டை வந்து கேட்க. பங்களா கூட இல்ல 10 அடுக்கு மாடி விடும், அதெல்லாம் என் காசுல வாங்கினது. செருப்பு பிஞ்சுக்கோ. என்னது உன் காசா? என்னமோ உழைச்ச காசு மாதிரி பேசுற. என் புருஷன் இருந்து திருடிட்டு ஓடி போன காசு தானே. வாய் ஓவரா பேசாத. நாத்தனார் கூட பார்க்க மாட்டேன், நான் நாளை கிழிச்சு விடுவேன். அடியாய், அளவுக்கு மீறி பேசிவிட்டல்ல, இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்படி. எங்க பேசணுமோ என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணதான் போறேன். குடும்பத்தோட நடுரோட்ல நிக்கதான் போறீங்க. பாப்பா பாப்பா, நடுரோட்ல நாங்க நிக்க மாட்டோம். உன் தலையை வெட்டி நடுரோட்ல வச்சுட்டு நான் ஜெயிலுக்கு கூட போயிடுவேன் பாத்துக்க. இன்னும் 5 நிமிஷம் இங்க நின்னியோ அதுதான் நடக்கும் பாத்துக்க. உசுறு முக்கியம்னா ஒழுங்கு மாதிரி வந்த வழியை பார்த்து ஓடிடு. இன்னொரு முறை பங்கு வேணும் சங்கு வேணும்னு வந்தா மவளை பொளந்து கட்டிடு. பாட்டி உள்ள. எவ்வளவு திமிரு இவளுக்கு! ஏன் தலையை கட்டி விட்டு கையை கொடுப்பேன்னு சொல்லுதா? புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்க. நான் என்ன கனவா கண்டேன்? புள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்தா வரும்போது இப்போ என்னமா பேச்சு பேசுதா? இதுக்கு மேல இவங்கள சும்மா விடக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷன் போய் இவங்க மேல கேஸ கொடுத்துட வேண்டியதா.
வசந்திக்கா,
வாட்டி சின்ன பொண்ணு, என்ன இந்த பக்கம்?
எல்லாம் உன்னைய பக்கம் தாங்க வந்தேன். ராணி அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க ஊருக்குலாம் போயிருக்காங்களாமே. அதே சரி ஒரு எட்டு உன்னைய பாத்துட்டு போலாம் வந்தேன். முன்ன மாதிரி நீ அடிக்கடிக்கு நம்ம வீட்டு பக்கமே வரது இல்லையா? என்னாச்சுக்கா? உடம்பு கூட தெரியலையா என்ன?
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. வீட்டு வேலையே சரியா இருக்கு. எங்க இருந்து வெளியே வர்றது? அதே வீட்டுல இருக்க வேலையும் செஞ்சுட்டு கிடக்கேன்.
வீட்டு வேலையா? ஏகோ, நீ வீட்டு வேலை செய்ய மாட்டியே. உன் மாமியார் தானே எப்பவும் செய்ய வைப்ப. ஏதோ ஒண்ணு ரெண்டு மத்த வேலை மட்டும் தான் நீ செய்வ. என்ன கவு ஒரு மாதிரியில இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி. குழந்தை எப்படி இருக்கா? குழந்தைய தனியா விட்டு புட்டா வந்தேன்.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கேன். எங்க ஆச்சி இருக்காவோ அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்க ஒரு மாதிரியே கிடக்கே. நீ அடிக்கடிக்கு அங்க வந்து போவ. இப்ப என்னன்னா ஆளையே காணோம். அதான் சரி ஒன்னு எட்டு ஒரு எட்டு பாத்துட்டு போலாம் வந்தேன். எக்கோ என்ன கவு சொல்லு கவு.
ஒண்ணும் இல்லட்டி.
நீ சொல்லல எனக்கு தெரியாதாக்கோ. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஊருக்குள்ளார அரச பஸ்ல அப்படி பேசிக்கிறாவுளே, அது உண்மையா?
என்ன கேள்விப்பட்ட?
கேக்காவ் வா, வீட்டுக்கு பக்கத்துல புதுசா ஒரு பொம்பளை அட்டி குடி வந்திருக்காள்ல, அவளும் உன் புருஷனும் சேர்த்துக்கிட்டு
என்ன மாமா ஆமா.
ஐயோ, உன் புருஷன் எப்ப பார்த்தாலும் அந்த பொம்பளை கூட சுத்திட்டு கிடக்காரமே. பைக்ல போறது என்னமோ வரது என்னமோ, சிரிச்சு பேசிக்கிட்டு சுத்தது என்னமோ. ஊருக்குள்ள அவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்குதா பேசுறாவுல, அது உண்மையா?
ஆமாண்டி, இப்ப இந்த இலைய கேட்கத்தான் அங்கிருந்து தனியா வந்தியாக்கா?
என்னைய எதுக்குக்கா மறைக்கிற? ஊருக்குள்ளார எல்லாரும் பேசுறது தானே நான் உன்கிட்ட வந்து கேட்டேன். நீ என்னைய பார்த்து மறைச்ச மாட்டேன், அதுல எதுவும் இல்லைன்னு ஆயிப்படுமா?
நானே ஆட்டத்துல கிடக்கேன், நீ வேற இன்னும் எரிய நெருப்புல எண்ணெய் ஊத்தாதடி. அந்த ஆள் பண்ற காரியத்துக்கு எனக்கு வர கோவத்துக்கு கைத்தை நினைச்சு கொலை போட்டுருவேன். என் பிள்ளைக்கோசரம் தான் அமைதியா இருக்கேன்.
ஓஹோ, அப்ப ஊருக்குள்ள பேசுறது உண்மையோ?
ஊருக்குள்ள எல்லாரும் பேசுற அளவுக்கு வந்துச்சுல.
பின்ன ஒரு சின்ன தீப்பொறி கொடுத்தாலே கொழுந்து விட்டு எரியும். நீ பெரிய தீப்பந்தத்தையா குடுத்துருக்க, அப்ப எரியாம இருக்குமா?
என்னத்த சொல்ல, எப்படி இருந்தா நான் இப்படி ஆகி போயிட்டேன். என் புருஷன்கார என்னைய பிடிக்கலையா? இப்ப கல்யாணம் ஆகி பொண்டாட்டி ஒருத்தி கிடக்கா, பிள்ளைன்னு ஒருத்தி கிடக்கா. அதை பத்தி எதையாச்சும் கொஞ்சமா அந்த ஆளுக்கு அக்கறை இருக்கா? வேலை வெட்டிக்கு போகாம இருக்கியான்னு சொல்லி அடிக்கடிக்கு நான் திட்டுவேன். அது ஒரு சாக்குன்னு வச்சுக்கிட்டு இன்னொருத்திய தேடி போயிட்டான் அந்த ஆளு. இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாரும் இருக்க போறது என்னமோ கொஞ்சம் காலந்தியா. ஆனா இந்த ஆளு இன்னும் எத்தனை காலத்துக்கு இருப்பான்னு தெரியல. அதுக்குள்ளார வேற ஒருத்தி தேடிட்டு போயிட்டான் பத்தியா. எனக்கு அது நினைச்சாதான் ஆத்திரமா வருது. இதுல வேற என் மாமியார் கிளவி வேற சப்போர்ட்.
நீ சும்மாவா விட்டாவீங்கள, தூக்கி போட்டு பந்தாடுவிய.
பந்தாடனா என்ன, இல்ல போண்டாவை போட்டா என்ன, ஒரு பிரயோஜனமும் இல்ல போச்சு. நானும் எதுவும் சொல்லாம இருந்தா அந்த ஆள் நம்மள தேடி வருவான்னு நானும் அமைதியா பல்லு கடிச்சுக்கிட்டு அந்த ஆள் பண்றதெல்லாம் பாத்துக்கிட்டு அமைதியா இருக்கேன். அந்த ஆளு எதுக்கு எடுத்தாலும் கேட்டாலும் என்ன சொல்லுதா, வீட்டு சாப்பாடு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாவா, ஹோட்டல் சாப்பாடு தானே போவாவா, அதே நானும் போயிட்டேன் அப்படின்னு சொல்லுதா.
சரியா போச்சு. வசந்தி அக்காவே இப்படி அழுவ வச்சிடாலே அந்த ஆள் மனசு நல்லா வருவானா? ஏக்கா அழுவாதுக்கா, ரெண்டுல ஒண்ணு பாத்துறோம்ல. நேரா பக்கத்து வீட்டு பொம்பளை கிட்ட போய் அவளை பார்த்து பேசி சண்டை பிடிக்க வேண்டியதானே.
இருக்கிற கொஞ்ச நேரம் மான மரியாதை போறது காட்டி அதனாலதான் விட்டுட்டேன். அந்த ஆளு போனா போறான், என் புள்ள கொசரம் வாழலாமே நானும் அமைதியா விட்டுட்டேன். வேற என்ன செய்ய?
போனா போதுனா உன் புருஷன் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒருத்து கிடையாது. இந்த பாருக்கா, எனக்கு என்னமோ அவர் சும்மாவே சொல்றாரு நினைக்கேன். வீட்டு சாப்பாடு சரியில்லைன்னா ஹோட்டல் சாப்பாடு போறோமோ? அப்ப நீ வீட்டு சாப்பாடு இருந்து ஹோட்டல் சாப்பாடுக்கு நீ மாத்து.
என்ன சொல்ற?
ஆமா கவு, இப்ப பக்கத்து வீட்டு பொம்பளைய எதுக்காக உன் புருஷன் பாக்குதாரு? அந்த பொம்பளை பாக்கிறதுக்கு கொஞ்சம் மாடலா இருக்குல்ல, அதே மாதிரி நீயும் மாறுன்னு சொல்லுதேன். நீ புடவை கட்டிட்டு இருக்கிறனாலத்தியா உன்னைய வீட்டு சாப்பாடுன்னு அவ்வளவு இலக்காரமா பேசுதாரு பாத்துக்க. அதுவே நீ மாடல் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நீ மாடலா மாறிடு, அதுக்கப்புறம் உன் புருஷனா தன்னால உன் களி வலிக்கு வந்துருவாரு.
என்னது மாடல் ட்ரெஸ் மாட்டிட்டா நானா?
ஆமா கோ, மாடல் ட்ரெஸ் போட்டு உன் புருஷனை மயக்கு தன்னாலே, அதுக்கப்புறம் அந்த மனுஷன் உன்கிட்ட வந்துருவாருல.
சரி, நீ சொல்றதெல்லாம் நடக்குமா?
நடக்கும்க்கா. இந்த பாரு, நானே போய் கடையில ஒரு உனக்கு ஏத்த மாதிரி ஒரு 3-4 ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன். அதை போட்டுக்கிட்டு உன் புருஷன் முன்னாடி இங்கிட்டு அங்கிட்டு நட. அந்த மனுஷன் தன்னால உன் மாடல் ட்ரெஸ் அழகுல மயங்கிட்டாரு பாத்துக்க. அப்புறம் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு.
நிச்சயமா சின்ன பொண்ணு, எப்படி அந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லா தான் இருக்கும். சரி சின்ன பொண்ணு, அப்ப நீ சொன்ன மாதிரி அந்த ட்ரெஸ் எனக்கு கொஞ்சம் வாங்கி தரியா?
ஓ சரி காவு, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உனக்கு வாங்கிட்டு வந்து ட்ரெஸ் கொடுத்து போறேன் சரியா? இவ காலையில 10 மணிக்கு மேல தானே கடையை திறப்பா, அதுக்கப்புறம் நானே போய் பார்த்து வாங்கிட்டு வரேன் சரியா கோ?
கரெக்ட் சின்ன பொண்ணு.
இப்பதான் உன் முகம் நல்லா பளிச்சுன்னு நல்லா இருக்கு. இதே மாதிரி இருக்கா எப்பவா?
சரி.